Welcome PTN cinema. இன்று நடிகர் சசிகுமார் அவர்கள் கேப்டனின் நினைவிடத்தில் சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு கேப்டனின் வீடு சாலி கிராமத்திற்கு சென்று அங்கு அன்னியாரையும் சந்தித்து அவர் பசங்களையும் இருதரு பேரையும் சந்தித்து ஆறுதல் கூறிவிட்டு அங்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பேட்டி நிறைய கொடுத்துள்ளார். கேப்டன் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு ராவுத்தர் ஃபிலிமை பற்றி தெரியாது, நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். கேப்டன் அவர் தான் எங்களுக்கு முன் உதாரணம். ஆரம்ப காலகட்டத்தில் சாப்பாடுல இருந்து நிறைய உதவிகள், ஹெல்பிங் மைண்டு. அவரை மாதிரி ஒரு மனிதன் இனி பிறக்க முடியாது, அவரை மாதிரி ஒரு மனிதன் சாதனை படைக்க முடியாது என்று நடிகர் சசிகுமார் அவர்கள் கேப்டனை கூறியுள்ளார். இன்னொரு விஷயம் என்றால், என் வாழ்க்கையில் அவர் ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர். நடிகர் சங்கத்திற்கு அவர் பெயரை வைக்க வேண்டும். கட்டாயம் நடிகர் சங்கத்திற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர் பெயர்களை வைத்தே ஆக வேண்டும் என்று நான் கட்டளையிடுகிறேன் என்று சசிகுமார் உரக்க சொன்னார். ஏன்னா எத்தனை ஆண்டுகளாக இத்தனையோ கடன்களை அடைத்து இவ்வளோ உழைத்து இப்போ கடனில் இருக்கிறாங்க. ஆனால் நடிகர் சங்கம் கட்டி முடித்த பிறகு நடிகர் சங்கத்திற்கு புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் பேர், அண்ணன் பேர் கட்டாயம் வைக்க வேண்டும். எனக்கு மிகவும் பிடித்தவர். நான் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இவங்க நட்பு பயங்கரமாக இருக்கும், இப்படிலாம் இருக்கும் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லி தான், ஏன்னா நான் பார்த்ததில்லை. அப்படி ஒரு நல்ல மனிதர் நடிகர் சங்கத்திற்கு கேப்டன் விஜயகாந்த் பேரை கட்டாயம் வைக்க வேண்டும் என்று உறுதுணையாக சொன்னவர் நடிகர் சசிகுமார்.